நட்டு நம்மளுக்கு தண்ணி ஊற்றி நல்ல உரங்களை போட்டு நம்மளை வளர்க்குறாரு. நம்மளும் கனி தருவோம் அப்படின்னு அந்த தோட்டக்காரர், நம்ம இயேசு கிறிஸ்து தோட்டக்காரர் போல் வந்து உட்கார்ந்து நம்மளை வளர்க்குறாரு. ஆனால் நம்ம கனி கொடுக்குறோமா? அதுவும் மனம் திரும்புதலுக்கேற்ற கனி கொடுக்குறோமா? இன்றைக்கி நம்ம கனி கொடுக்கலாம், ஆனால் கசப்பான கனி, அவரால் புசிக்க முடியாத கனி தான் கொடுக்குறோமா கண்டி மனம் திரும்புதலுக்கேற்ற கனி நம்ம கொடுக்கல. எடுத்து வாசிக்கலாம். ஏசாயா 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில்,
அவர் அதை வேலியடித்து அதிலுள்ள கற்களை பொறுக்கி அதிலே நற்குல திராட்சை செடிகளை நட்டு அதன் நடுவில் ஒரு கோபுரத்தை கட்டி அதில் ஆலையையும் உண்டு பண்ணி அது நல்ல திராட்சை பழங்களை தரும் என்று காத்திருந்தார். அதுவோ கசப்பான பழங்களை தந்தது.
ஒரு பட்டு போன மரத்தை கூட்டு வந்து தோட்டத்தில் வச்சுட்டு அவர் செய்கிற வேலைகளை பாருங்களேன். அதுக்கு வேலி அடிக்கிறாராம், அதில் இருக்கிற கற்களை பொறுக்கி நற்குல திராட்சை செடிகளை நட்டு அந்த தோட்டத்தில் இந்த வேலை செய்கிறார். வேலி அடிக்கிறாரு, கற்களை பொறுக்கிறாரு. ஃபஸ்ட்டு ஆண்டவர் வேலி அடைச்சிடுறாரு. எப்பயுமே நம்ம சபைக்குள்ளே வந்துட்ட உடனே ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஆண்டவர் என்ன செய்கிறாருன்னா வேலி அடிக்கிறாரு. யோபுக்கு உண்டான எல்லாவற்றையும் வேலி அடித்தார். நம்ம சபைக்குள்ளே வந்துட்டாலே நம்மளுக்குள்ள ஒரு தெய்வீக பாதுகாப்பு நம்மளுக்கு கண்டிப்பாக வந்துடும். நம்மளுக்கு மட்டும் இல்லை, நம்மளுக்கு உண்டான எல்லாவற்றிற்கும் ஒரு தெய்வீக பாதுகாப்பு ஆண்டவர் ஃபஸ்ட்டு அவர் செய்கிற வேலையே வேலி அடிக்கிறார். ரெண்டாவது அது கற்களை பொறுக்கிறாரு. இந்த கற்களை பொறுக்கிற இந்த நேரத்தில் தான் மண்ணோடு மண்ணாக கற்களில் அந்த மண்ணெல்லாம் கட்டி கட்டியாக இருக்கும். கட்டி கட்டியாக இருக்கும்போது அதுக்குள்ளே காகிதம், நிறைய தூசு, வீணானவைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் பிரித்து எடுக்கும்போது வலிக்கும். இந்த இடத்துல தான் ஆண்டவர் வந்து லைட்டாக வலிக்கும். இந்த வலி தான் வந்து சோதனை, ஆண்டவர் நம்மளை சோதிக்கிறாரு அப்படி சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அவிசுவாசத்துக்குள்ளே போயிடுவோம். ஆனால் ஆண்டவர் வந்து கற்களை பொறுக்கி நல்ல திராட்சை தோட்டத்தில் நல்ல திராட்சை செடி, நல்ல திராட்சை கனிகளை கொடுக்குன்னு சொல்லிட்டு நம்மளை தோட்டத்தில் வைக்கிறாரு. வச்சுட்டு நம்மளும் அவர் வந்து காத்திருக்கிறாரு, கனி எப்போ வரும் அப்படின்னு காத்திருக்கிறாரு. இன்றைக்கி யாராவது ஒருத்தவங்க நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கு வராங்கன்னா வாசல்ல வந்து எல்லாமே ஆயத்தப்பட்டு வாசல்லே நின்று வந்து காத்திருப்போம். அவங்க வர வழியே காத்திருப்போம். அதுபோல் ஆண்டவர் செடி நட்டுட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு பக்கத்தில் நின்று காத்திருக்கிறார், கனி வருமான்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து நம்ம கசப்பான கனியை தந்தோம், மனம் திரும்புதலுக்கேற்ற கனி தரலை அப்படி சொல்லிட்டு எங்கள் ஆண்டவர் சொல்கிறாரு. அவர் வந்து திராட்சை செடியாக இருக்கிறார், நம்மளாம் அவரோடு இணைக்கப்பட்ட கொடிகளாக இருக்கிறோம். நல்ல கனி அப்படின்னா என்னென்னா, கலாத்தியரில் சொல்கிறாரு, ஆவியின் கனிகளை பற்றி சொல்கிறாரு. ஃபஸ்ட்டு நம்ம லூக்கா எழுதின சுவிசேஷத்தை திருப்பிக் கொள்ளுங்க. அதில் இப்போ படித்த வசனமே மறுபடியும் படிக்கலாம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரத்தில் 8ஆம் வசனத்தை படிங்க மறுபடியும்.
மனந்திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள்.
போதும். மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகள் கொடுங்கள் சொல்லிட்டு இங்கே யோவான் சொல்லிட்டு கீழே சொல்கிறாரு. 9ஆம் வசனம் படிங்க.
இப்பொழுதே கோடாரியானது மரங்களின் வேரருகே வைத்திருக்கிறது. ஆகையால் நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும் என்றான்.
மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனி கொடுங்கன்னு சொல்லிட்டு 8ஆம் வசனத்தில் சொல்லிட்டு 9ஆம் வசனத்தில் என்ன சொல்கிறாருன்னா, நல்ல கனி கொடு, நல்ல கனி கொடுக்கலன்னா உன்னை நான் வெட்டி அக்கினியில் போட்டுருவேன் அப்படி சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போது மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனி அப்படின்னா என்ன அப்படின்னா நல்ல கனி கொடுக்கறது. நல்ல கனி கொடாத மரம்லாம் வெட்டுண்டு அக்கினியில் போடப்படும். அப்போது மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனி அப்படின்னா ஆவியின் கனிகள் தான் மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனி. மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாக இருக்குது, அதை செய்கிறவங்கெல்லாம் அக்கினி கடலுக்கு போவாங்க. நம்ம ஆவியின் கனிகளை கொடுக்கறது தான் மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனி. ஏன்னா மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனியில் கொடுக்கறது எல்லாமே ஆவி. நமக்குள்ள ஆவி ஏசப்பா ஏற்றுக்கொண்ட உடனேவே இந்த தோட்டத்துக்கு வந்த உடனே நம்ம ஆவி உயிர்ப்பிக்கப்பட்டு ஆவியின் கனிகளை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் ஆசைப்படுறாரு. கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்தில் நல்லா தெரியும், ஆவியின் கனிகள் பற்றி சொல்லுவாங்க. ஆவியின் கனிகள் கலாத்தியர் 5 22, 23, 24.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை.
ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டார். இதுதான் மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனி அப்படின்னா ஆவியின் கனிகளை கொடுக்கணும். இப்போது கனி கொடுக்கணும். இப்போ நம்மக்கிட்ட கனி இருக்குதா? நம்ம இன்னைக்கு வந்து நம்ம செக் பண்ணி பார்க்க போகிறோம், நம்மக்கிட்ட கனி இருக்குதா? கனி வரும், சீக்கிரமாக கனி வந்துடாது. ஒரு மரத்துக்கு லேட் ஆகும் கனி வர்றதுக்கு, ஒரு பழம் வர்றதுக்கு லேட் ஆகும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆண்டவர் கொடுக்குற வசனத்தையோ சபைக்கு வந்து அவர் கேட்குற வார்த்தை தான் நம்மளுக்கு உரம், நம்மளுடைய போஜனம். அதை சாப்பிட சாப்பிட தான் நம்ம வளர்ந்து வளர்ந்து ஒரு கனி கொடுக்கிறவர்களாய் மாறுவோம். நமக்குள்ளே கனி கொடுக்கணும், நல்ல கனி கொடுக்கணும் அப்படின்னா நம்ம என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம். நல்ல கனி கொடுக்கணும். ஒரு திராட்சை கொடி செடியோடு இணைஞ்சிருந்தால் தான் கனி கொடுக்கும். அப்போது அந்த கொடி செடியோடு இல்லை அப்படின்னா அது வேஸ்ட், அது கனி கொடுக்காது. இங்கே ஆண்டவர் சொல்கிறாரு, 15ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலேருந்து படிக்கலாம்.
நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுது சுத்தமாயிருக்கிறீர்கள். என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன்.
போதும். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா நம்ம கனி கொடுக்கணும், மனம் திரும்புதலுக்கேற்ற கனி கொடுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆண்டவரோடு நிலைத்திருக்கணும், தேவனில் நிலைத்திருக்க வேண்டும். அதாவது செடியாகிய இயேசு கிறிஸ்துவோடு நம்ம நிலைத்திருக்கணும். இங்கே அதை தான் சொல்கிறார் அவர். இயேசு சொல்கிறார், இப்போ இங்கே ஏசப்பா தான் சொல்கிறாரு, இயேசு ராஜா சொல்கிறாரு, நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர், நீங்கள்லாம் கொடிங்க, என்னோடு நிலைத்திருந்தீங்க அப்படின்னா. இங்கே 4ஆம் வசனத்தில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, நம்ம ஆண்டவரோட நிலைத்திருக்கணும், தேவனோடு நிலைத்திருக்கணும். நிலைத்திருத்தல் அப்படின்னா என்ன அப்படின்னா நிரந்தரமாக வாழுதல். நிரந்தரமான முடிவு பரியந்தும். அவர் சொல்லிட்டு போயிட்டாரே, இந்த உலகத்தின் முடிவு பரியந்தும் நான் உங்களோடு கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. நீங்கள் திருப்பி ஆண்டவரை பார்த்து சொல்லுங்கள், எந்த பிரச்சனை வந்தாலும் எந்த போராட்டம் வந்தாலும் இந்த உலகம் முடிகிற வரைக்கும், இல்லை என் ஜீவன் போகிற வரைக்கும் நான் உங்களோடு நிலைச்சிருப்பேன்ப்பா அப்படின்னு நீங்கள் ஆண்டவரை பார்த்து சொல்லுங்கள். அதுதான் வந்து ஒரு செடி, ஒரு கொடி ஒரு செடியோடு இணைந்திருக்கிறதுக்கு அர்த்தம். இந்த முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிறதுக்கு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சங்கீதம் 24ஆம் அதிகாரம், யார் ஆண்டவரோடு நிலைத்திருக்க முடியும், ஆண்டவரோடு நிலைத்திருத்தல் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சங்கீதம் 24ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் வாசிக்கலாம்.
யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்? யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான்?
யார் கர்த்தர், யாரு தெய்வம், இயேசு கிறிஸ்து ஒரு தெய்வம். தெய்வத்து கூட யாரால இணைஞ்சிருக்க முடியும், நிலைத்திருக்க முடியும், யாரால வாழ முடியும் அப்படின்னா கீழே படிங்க. இங்கே ஒரு 3 பாயிண்ட் சொல்லுவார்.
கைகளில் சுத்தம் உள்ளவனும்
ஃபஸ்ட்டு கைகளில் சுத்தம் இருக்கணும்.
இருதயத்தில் மாசில்லாதவனுமாயிருந்து
ரெண்டாவது இருதயத்தில் மாசு இல்லாதவனாக இருக்கணும்.
தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே.
4 விஷயத்தை இங்கே சொல்கிறாரு. 4 விஷயத்தை இங்கே வந்து தாவீது எழுதியிருக்கிறாரு பரிசுத்த ஆவியானவர் மூலமாக. 4 விஷயத்தை இருந்தால் உங்களுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஆண்டவரோட நிலைத்திருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். ஃபர்ஸ்ட் நம்ம கைகளில் சுத்தம் இருக்கணும். ரெண்டாவது இருதயத்தில் மாசு இல்லாதவர்களாக இருக்கணும். தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்பு கொடுக்கக்கூடாது. நாலாவது கபடாய் ஆணையிடாமலும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். இந்த 4 விஷயம் யார்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா அப்போஸ்தலராகிய யோவான் கிட்ட இருந்துச்சு. இருக்கிற சீஷர்களே யோவான் வந்து கொஞ்சம் வயசில் சின்னவராக இருந்தார். அவர் ஆண்டவருடைய மார்பில் சாஞ்சிட்டார், ஆண்டவரோடு அட்டாச் ஆயிட்டார். அட்டாச் ஆனதுனால அவர் கைகளில் சுத்தம் இருந்துச்சு, அவருடைய இருதயத்தில் மாசு இல்லை, தன் ஆத்துமாவும் மாயைக்கு ஒப்பு கொடுக்காம கபட ஆணையிடாமல் கடைசி வரையும் ஆண்டவருடைய ஜீவன் போகிற வரைக்கும் அங்கே யோவான் நிற்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவர் ஆண்டவரோட அட்டாச் ஆயிட்டார், ஆண்டவரோட உறுதியாக நிலை கொண்டுட்டார். ஆண்டவரையும் அவரையும் பிரிக்க முடியல. அந்த சிநேகம், இது வந்து ஒரு சிநேகன் கூட சொல்லலாம், ஒரு அன்பு, ஈடு இணை இல்லாத அன்பு.
அகாபே அன்புன்னு கூட சொல்லலாம். ஆண்டவரோடு ஒரு சிநேகம் யோவான் அந்த சின்ன வயசுல யோவானுக்குள்ளே வந்ததுனால யோவானையும் ஆண்டவரையும் பிரிக்க முடியல. சாவுற வரைக்கும் யோவான் கடைசி வரைக்கும் எல்லாத்தையும் நின்று பார்த்தவர் தான் யோவான். எல்லா சீஷரும் ஓடிட்டாங்க. ஒரு சீஷர்களாக தான் வஸ்திரத்தை கழட்டி போட்டு ஓடுறாங்க. உங்கள் கூட நான் எந்த காரியத்திலும் நிற்பேன்னு சொன்னவங்களாம் நிற்கலை. பேதுரு சொல்கிறாரு, நான் உங்கள் கூட எப்பவும் நிற்பேன்ப்பா அப்படி சொல்கிறாரு. 3 தடவை மறுதளிச்சுட்டு போயிட்டார். யோவான் மட்டும் மார்பில் சாஞ்சிருந்தார். அவர் அதிகமாக அவர் பேசின மாதிரிலாம் எங்கேயும் இருக்காது. ஆனால் அவர் மார்பில் சாஞ்சிருந்ததுனால ஆண்டவரோடு நிலைத்திருந்தார். அப்படின்னா ஆண்டவரோட நிலைத்திருந்தால் மட்டும்தான் நல்ல கனிகளை கொடுக்க முடியும். மனம் திரும்புதலுக்கேற்ற கனி அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆண்டவரை நேசிக்கணும். ஆண்டவரை நேசித்து அவருடைய வேதத்தை வாசிக்கணும். அவரோட வேதத்தை வாசித்து அந்த வேதத்தில் இருந்து நம்ம வாசித்ததெல்லாம் யோசிக்கணும். அது யோசித்தா மட்டும்தான் நம்ம ஆண்டவரோட நிலைத்திருக்க முடியும். ஃபஸ்ட்டு ஆண்டவரை நேசிக்கணும், ரெண்டாவது வேதத்தை வாசிக்கணும், மூணாவது வேதத்தை நேசிக்கணும். இது மூணு இருந்தால் மட்டும்தான் ஆண்டவரோடு நம்ம நிலைத்திருக்க முடியும். ரெண்டாவது என்ன பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம நல்ல கனி கொடுக்கணும் அப்படின்னா யோவான் 15ஆம் அதிகாரத்தில் அதை திருப்பிக் கொள்ளுங்க. யோவான் 15ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் படிங்க.
பிதா என்னில் அன்பாயிருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாயிருக்கிறேன். என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள்.
போதும். ரெண்டாவது அவருடைய அன்பில் நிலைத்திருக்கணும். அவருடைய அன்பில் நிலைத்திருத்தல் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்மளுக்கு ஆண்டவர் நமக்காக அவர் அன்பு நம்மளுக்கிட்ட என்ன அன்பு செலுத்தினார் அப்படின்னா, நம்ம பாவிகளாக இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த அன்பு இதுதான் அப்படின்னு வெளிப்பட்டுச்சு. இதுதான் அப்படின்னா அது வந்து ஒரு மரண சம்பந்தமான ஒரு அன்பு, ஜீவன் சம்பந்தமான அன்பு. அங்கே சொல்லுவார், யாக்கோபு கிட்ட வந்து யோசேப்பு வந்து யோசேப்பு எகிப்தில் இருக்கும் போது தன் சகோதரர்களை அனுப்பிச்சு உங்கள் சின்ன தம்பியை கூட்டிகிட்டு வந்தால் தான் நான் விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு சகோதரனை சிறைப்பிடிச்சு வச்சிருவார். இவங்க சகோதரர் மிச்சம் இருக்கிற சகோதரர்களாக போய் கேட்பாங்க, இந்த மாதிரி போஜனம் வேணும் அப்படின்னா நம்ம சின்ன தம்பி பெஞ்சமின் வந்தால் தான் தகப்பன் யோசேப்பு, அந்த யோசேப்பு பார்வோன் ராஜா வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா நம்மளுக்கு போஜனம் தருவாராம் அப்படி சொன்ன உடனே அதுக்கு சொல்லுவாங்க. அதுக்கு போய் மறுபடியும் அவங்ககிட்ட சொல்லும் போது என் தகப்பனுடைய ஜீவனும் பெஞ்சமினோட ஜீவனும் ஒன்றரை கலந்துருக்குது, அவர் இவன் இல்லை அப்படின்னா அவர் செத்துருவார், அவரை நாங்கள் சஞ்சலத்தோடு நான் பாதாளத்துக்கு இறக்கணுமா அப்படி சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி தான் தேவனுடைய அன்பும். நம்ம இல்லை அப்படின்னா அவர் இல்லை. அந்த அளவுக்கு நம்மளை நேசிச்சதுனால தான் அவருடைய உயிரே நம்மளுக்கு கொடுத்தாரு. இன்னைக்கு அந்த பெஞ்சமினோடைய இருதயமும் யாக்கோபுடைய இருதயமும் ஒன்றா இருந்துச்சு. ஒரு குமாரனை இழந்துட்டேன், ஒரு குமாரனுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, அவன் இறந்து போயிட்டான். அவர் சொல்லுவார், யோசேப்பு உயிரோடு இருக்கிறது கூட தெரியாமல் இறந்து போயிட்டான் அப்படி சொல்லிட்டு சொல்லுவார். ஒரு குமாரனு போனது இல்லாமல் அந்த ஒரு இழப்பை தாங்கிக்கின்னு இந்த பெஞ்சமினை கூட்டுட்டு போனீங்க அப்படின்னா என் ஜீவனும் பிரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகப்பனுடைய அன்பு அங்கே வெளிப்படுத்துறாரு. அதே போல தான் நம் தகப்பனாகிய இயேசு கிறிஸ்துவும் நம்ம மேலே அன்பு கூர்ந்தது, அவருடைய ஜீவனே நம்மளுக்காக கொடுத்தார். அந்த அன்பில் வந்து நம்ம நிலைத்திருக்கணும். எந்த சூழ்நிலை வந்தாலும் என்னால் முடியாது, நான் விழுந்துட்டேன், என்னால் ஏஞ்சிக்க முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம சோர்ந்து உட்காந்துட்டோம் அப்படின்னா நம்ம அவருடைய அன்பை மறுதளிக்கிறோம்னு அர்த்தம். அவர் சிந்தின ரத்தம்லாம் சும்மா அப்படின்னு நம்ம சொல்கிற மாதிரி. அதனால் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் சோர்ந்து போகாமல் ஆண்டவருக்காக விழுந்த இடத்துல எழுந்து நிற்கணும். நீ எங்கே விழுந்துன்னு நோக்கி பார்த்து அந்த இடத்துல எழுந்து நிற்கிறவங்க தான் கிறிஸ்தவங்க. அவருடைய அன்பில் நம்ம நிலைச்சிருக்கிறோம் அப்படின்னா நம்ம எந்த இடத்துல விழுந்தோமோ அந்த இடத்துல எழுந்து நிற்கிறவர்களாக நம்ம இருக்கணும். அதுதான் அவருடைய அன்பில் நிலைத்திருத்தல். மூணாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா யோவான் 15ஆம் அதிகாரம், இந்த அதிகாரத்தில் 10ஆம் வசனம் வாசிக்கலாம்.
நான் என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கைக்கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள்.
அவருடைய அன்பில் நிலைத்திருக்கணும் அப்படின்னா நம்ம அவருடைய கற்பனைகளை கை கொள்ளணும். மூணாவது கனி கொடுக்கணும் அப்படின்னா இது எல்லாமே அப்படியே நீங்கள் செட் பண்ணி பாருங்கள், எல்லாம் ஒரே இது எல்லாமே ஒரே பாயிண்ட்டு தான் குறிக்கும். என் கற்பனைகளை கை கொள்ளுங்க. மூணாவது பாயிண்ட்டு அவருடைய கற்பனைகளை கை கொள்ளணும். அவருடைய கற்பனைகளை கை கொள்றவங்களுக்கு பெரிய ஆசீர்வாதம். அவருடைய கற்பனைகளை வேதத்தில் கை கொண்டு பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. யோசேப்பு எடுத்துங்க. யோசேப்பு வந்து தேவனுக்கு முன்பாக பாவம் செய்வது எப்படி சொல்லிட்டு தேவன் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளணும். இந்த வார்த்தை தான் இயேசு. யார் யார் கையெல்லாம் பைபிள் இருக்குதோ அவங்க கையெல்லாம் ஏசப்பா இருக்கிறாருன்னு அர்த்தம். இந்த வார்த்தை தான் மாம்சமாகி நம்ம கிட்ட வந்து வாசம் பண்ணுச்சு. இந்த வார்த்தையை தான் இருதயத்தில் கொண்டு வந்ததுனால யோசேப்பு தன் பாவத்தை விட்டு விலகி ஓடுறாரு. எந்த மனுஷனாலையும் சும்மா மாம்சத்தில் இருக்கிற மனுஷனால் பாவத்தை விட்டு விலகி ஓட முடியாது. ஆண்டவர் அவங்களுக்குள்ளே வந்து அந்த பலனையும் அந்த அந்த தைரியத்தையும் அவர் தான் ஆயுதம், பாவத்தை ஜெயிக்கிற ஆயுதம் அவர் தான். விலகி ஓடணும் அப்படின்னா அந்த ஆயுதத்தை இயேசு கிறிஸ்துவ அந்த கற்பனைகளை நம்ம கை கொள்ளணும்னு அந்த இருதயம் நம்மளுக்குள்ளே இருந்தால் போதும், ஆண்டவர் நமக்குள்ளே வந்து வாசம் பண்ணி நம்மளுக்கு உதவி பண்ணுவார். அவருடைய கற்பனைகளை எஸ்ரா பற்றி பார்த்தோம் அப்படின்னா எஸ்ரா வந்து அவருடைய கற்பனைகளை கை கொண்டாராம். எடுத்து வாசிக்கலாம். எஸ்ரா 7ஆம் அதிகாரம், எஸ்ரா 7ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் வாசிக்கலாம்.
கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளைகளையும் நீதி நியாயங்களையும் உபதேசிக்கவும் எஸ்றா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தியிருந்தான்.
எஸ்ரா தன் இருதயத்தில் அந்த பக்குவம் தன் இருதயத்தில் தீர்மானிக்கிறது தான், தீர்மானம் தான் கற்பனைகளை கை கொள்ளுதல். கற்பனைகளை கை கொள்ளுதல் அப்படின்னா நம்ம எடுக்கிற தீர்மானம், நம்ம இருதயத்தில் எடுக்கிற தீர்மானம் தான் கற்பனைகளை கை கொள்ளுதல். எஸ்ரா தன் இருதயத்தில் ஒரு தீர்மானம் பண்ணி வச்சிருந்தார். நம்ம இருதயத்தில் தீர்மானம் பண்ணினதை அதை மீறி நம்மளால் நடந்தாலே நம்ம மனசாட்சி குத்தும். அது தப்போ ரைட்டோ இது நம்ம தீர்மானம் பண்ணிட்டோம் அப்படின்னா, அதை மீறி நம்ம ஒன்று செஞ்சோம் அப்படின்னா, நம்ம இந்த மாதிரி யோசிச்சோமே, நம்ம இந்த மாதிரி தீர்மானம் பண்ணோமே சொல்லிட்டு நம்ம மனசாட்சி நம்மளை குத்தும். தான் இருதயத்தில் தீர்மானம் பண்ணியிருந்தார் எஸ்ரா. அவருடைய வேதத்தை கை கொண்டு போதிச்சார் எஸ்ரா. தானியேல் எடுத்துக்கலாம். பாபிலோனில் இருக்கும்போது ராஜாவின் போஜனம் என்னை தீட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு தானியேல் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் சொல்கிறாரு. தன் இருதயத்தில் அவர் ஒரு தீர்மானம் பண்ணார். என்னென்னா, ராஜாவின் போஜனம் என்னை தீட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணார். அவருடைய கற்பனைகளை நம்ம கை கொண்டோம் அப்படின்னா நம்மளால் கனி கொடுக்க முடியும். மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனி கொடுக்கறதுக்கான வழிகளை நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். அவருடைய கற்பனைகளை நம்ம கை கொண்டோம் அப்படின்னா நம்மளால் மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனி, அந்த ஆவியின் கனிகள் நமக்குள்ளே வெளிவர ஆரம்பிக்கும். அது நம்மளுக்கு தெரியாமல் வேணா இருக்கலாம், ஆனால் அதை எடுத்து புசிக்கிறவர் ஆண்டவராக இருப்பார். அது மற்றவர்களுக்கும் பிரயோஜனப்படுற அளவுக்கு ஆண்டவர் நம்மளை வைப்பார். கற்பனைகளை கை கொண்டா நிறைய ஆசீர்வாதம்லாம் இருக்குது. நீதிமொழிகள் 28:7 எடுத்து வாசிக்கலாம்.
வேத பிரமாணத்தை கைக்கொள்ளுகிறவன் விவேகமுள்ள புத்திரன்.
விவேகமுள்ள புத்திரர்களாக நம்ம இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம வேத பிரமாணத்தை கை கொள்ளுகிறவர்களாக இருக்கணும். அவருடைய கற்பனைகளை சங்கீதம் 119 பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய கற்பனைகள், பிரமாணங்கள், அதை நேசிக்கிறவங்களுக்கு வர ஆசீர்வாதம், வேதம், கட்டளை, இப்படி தான் அநேக காரியங்கள் இருக்கும். அதை வாசித்தோம் அப்படின்னா அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுதல் மூலியமாகவும் அவருடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மூலியமாகவும் என்னென்ன ஆசீர்வாதம் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம், பார்க்க முடியும். நீங்கள் வீட்டில் போய் உங்களுக்கு நேரம் இருந்தால் சங்கீதம் 119 ஃபுல்லாக ஒரு தடவை வாசித்து பாருங்கள். நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா அவருடைய சந்தோஷத்தில் நம்ம நிலைத்திருக்கணும். அதே யோவான் 15ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை வாசிக்கலாம்.
என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும்படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படிக்கும் இவைகளை உங்களுக்கு சொன்னேன்.
இதெல்லாம் எதுக்காக சொல்கிறாரு அப்படின்னா அவருடைய சந்தோஷத்தை இருக்கணும், நம்மளுடைய சந்தோஷம் நிறைவாக இருக்கணும் அப்படின்னா நம்ம அப்பாவோட ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் அப்பாவோட ஒன்றரை கலந்துருக்கணும். அவருடைய மனமகிழ்ச்சியாக நம்ம இருக்கணும். ஒரு மணவாட்டினா நம்ம அவருடைய மனமகிழ்ச்சி. ஏசப்பாக்கு மணவாட்டி தன்னை ஆயத்தப்படுத்தினால் மணவாளுடைய கல்யாணம் வந்துச்சு. மணவாட்டி தான் வந்து ஒரு மணவாளனுக்கு மகிழ்ச்சி. நம்ம எல்லாரும் இப்போ மணவாட்டியாக இருக்கிறோம். நம்ம ஆண்டவரோட மகிழ்ச்சி, அவருடைய சந்தோஷத்தில் நம்ம நிறைவாக இருக்கணும். நம்ம அவருடைய சந்தோஷமாக மாறணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரே ஒரு வசனம், ஏசாயா 58 13 வாசிக்கலாம்.
என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாளென்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாளென்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயானால்.
ஆமேன். இங்கே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உன் இஷ்டப்படி செய்யாத, உன் இஷ்டப்படி நீ நடக்காத, உன் இஷ்டப்படி நீ பேசாத, ஓய்வு நாளில் மனமகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம ஓய்வு நாள்லாம் நான் சொல்லிட்டு நம்ம இந்த சிலுவை தியானத்தில் பார்த்தோம். அவர் 6ஆம் நாளில் தேவ சித்தத்தை நிறைவேற்றி 7ஆம் நாளில் ஓய்ந்திருந்தார். தேவ சித்தம் அப்படின்னா நம்மளை ஒப்பு கொடுக்கணும். இந்த நம்ம கர்த்தருடைய நிறைவான மனமகிழ்ச்சியாக ஆகணும் அப்படின்னா, நான் ஒன்றும் இல்லைப்பா, எல்லாம் நீங்கள் தான். என் பேச்சு, என் மூச்சு, நான் நடக்கும்போது நான் நடக்கிறது, நான் இது உங்கள் சித்தமாக, ஒவ்வொரு வினாடியும் ஆண்டவர் சித்தத்துக்கு நம்ம ஒப்பு கொடுத்து நம்மளுடைய சொந்த பேச்சு, நம்முடைய சுயத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து நம்ம நிற்கும் போது தான் நம்ம ஆண்டவருடைய மனமகிழ்ச்சியாக இருப்போம். இங்கே அதுதான் சொல்கிறார், உன் இஷ்டமானதை செய்யாத, உன் இஷ்டமானதை நீ நடக்காத, உனக்கு சொந்தமானதை, உனக்கு இஷ்டமானதை நீ பேசாத, எனக்கு இஷ்டமானதை நீ செய், எனக்கு இஷ்டமான இடத்துல நீ நட, எனக்கு இஷ்டமானதை நீ பேசு. அப்போ தான் நீ வந்து சொல்கிறாரு 14ஆம் வசனம்,
அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாய் இருப்பாய்.
அப்பொழுது கர்த்தரில் நீங்கள் மனமகிழ்ச்சியாக கர்த்தருக்குள்ளே இருக்கணும் அப்படின்னா தனக்கு இஷ்டமானதை செய்யாமல் அவருக்கு இஷ்டமானதை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம கர்த்தரெல்லாம் மனமகிழ்ச்சியாக இருப்போம். நம்ம இப்போ என்ன பார்த்தோம் அப்படின்னா, மனம் திரும்புவதற்கு ஏற்ற கனி கொடுக்கிற வழியை பார்த்தோம். யோவான் 15 நிலைத்திருக்க வேண்டும். யோவான் 15:9 அவருடைய அன்பில் நிலைத்திருக்க வேண்டும். யோவான் 15:10 அவருடைய கற்பனைகளை கை கொள்ள வேண்டும். யோவான் 15:11 அவருடைய சந்தோஷத்தில் நிலைத்திருக்கணும். அவருடைய சந்தோஷத்தில் நிலைத்திருக்கணும் அப்படின்னா நம்மளே நம்மளுடைய சுயத்தோ நம்மளுடைய ஆசைகளெல்லாம் ஏசப்பாக்கு ஜீவபலியை ஒப்பு கொடுத்து அவருக்கு இஷ்டமானதை செய்யவும் அவருடைய சித்தத்தை செய்யவும் நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டும். கர்த்தர் தாமே இதை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. ஆமேன்.